எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கிறோம். இந்த vlog வந்து என்னோடய birthday அன்னைக்கு எடுத்தது தான். இந்த தடவை வந்து வீக்கெண்டில் வந்துச்சு, சண்டே வந்துச்சு. அதனால் வந்து எல்லாத்துக்குமே லீவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்லே வந்து அண்ணி பொண்ணுங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. சனிக்கிழமை ஈவினிங்கே வந்திருந்தாங்க. ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்திருந்தாங்க. நைட்டு சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாத்துக்குமே தக்காளி சாப்பாடு தான் பண்ணியிருந்தேன். என்னோடய தம்பியும் வந்திருந்தான். அதனால் வந்து ஆளுங்க கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு கடைசியாக வந்து எல்லாத்துக்குமே வந்து பிளாக் காஃபி வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து மெஹந்தி வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கை ஃபுல்லாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தேன். உனக்கு நான் வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெஹந்தியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு விட்டுருந்தாரு. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து வச்சு விட்டு கடைசியில் ஒரு பதினோரு மணிக்கு வந்து நான் வேலையெல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டேன். பதினோரு மணிக்கு எனக்கு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணார். எனக்கு வந்து பிடிக்கல, அது இதுன்னு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தேன். இரு நான் உனக்கு வந்து நல்லா வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் மேலே உள்ளங்கையில் மட்டும் வச்சு விட்டுருந்தார். அது வரைக்கும் என் பையன் தூங்கவே இல்லை. ஏன்னா வந்து நான் தூங்கும் போது தான் அவனும் வந்து தூங்குவான். அதனால் வந்து கீ வெளியே என் கூடயே விளையாண்டுருந்தான். பன்னெண்டு மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் இருக்கும்போது என் பையனுக்கு தூக்கம் வந்துருச்சு. நீங்கள் வந்தால் வாங்க, வரல வரலன்னா போங்க, நான் போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் நானும் வந்து தூங்க போயிட்டேன். கடைசியில் வந்து கவிக்கு மட்டும் எனக்கு வந்து கீழே வரைக்கும் எல்போ வரைக்கும் வேணும், வச்சு விடுங்க வச்சு விடுங்கன்னு ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இனி சண்டே மார்னிங்லேருந்து விலாக் கண்டினியூ ஆகுது. காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டேன். இந்த கோலம் நானாக போட்டேன் அப்படிங்கிற வந்து டவுட்லேயே வந்து ஒரு பிக் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ட்ரெஸ் தான் வந்து birthday க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அம்மா வீட்டிலேருந்து வரும்போது. இது பார்த்திங்கன்னா காலர் நெக் வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் பஃப் ஸ்லீவாக இருந்துச்சு. சரி ஒரு தடவை ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். குளிச்சுட்டு வந்து புது ட்ரெஸ் எல்லாம் போட்டாச்சு. தம்பியும் வந்து என் கூடயே எந்திரிச்சிருந்தான். அதனால் அவனும் வந்து குளிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தான். சரி நம்ம ரெண்டு பேரும் காஃபி வச்சுப்போம்னு சொல்லிட்டு காஃபி வச்சு நானும் தம்பியும் வந்து குடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
எல்லாருமே ஏழரை மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சாங்க. அதனால் வந்து டிஃபன் இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்புமா தான் பண்ணியிருந்தேன். எப்பயுமே வந்து இட்லி மாவு வீட்டில் இருக்கும். எ எப்போ வந்து ஆளுங்க நிறையா வராங்களோ அப்போ வந்து இட்லி மாவு வந்து சுத்தமாக காலியாக இருக்கும். அதனால் வந்து உப்புமா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணிட்டேன். ரவையும் கிளறினதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆளாக குளிச்சுட்டு வந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து பக்கத்தில் வந்து நியரில் வந்து முருகன் கோவில் இருக்குது, அங்கே தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஊத்துக்குளி வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வரும். அங்கே தான் வந்து கைத்தமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முருகன் கோயில் இருக்குது. சின்ன மலை தான், ஆனால் நல்லாயிருக்கும். கிளைமேட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஊத்துக்குளிக்கு முன்னாடியே ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம் அப்படின்னா அந்த கரெக்டாக அந்த மலைக்கே வந்து போகும். கூகுள் மேப் போட்டு தான் போயிருந்தோம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். அந்த கோபி சைடுலேருந்து வர்றதுனால வழி தெரியல. அதனால் வந்து கூகுள் மேப் போட்டு கிளம்பியிருந்தோம். கரெக்டாக மலைக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு என் பையன் நடந்து தான் வருவேன் மலை ஏறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அக்காங்க கையை பிடிச்சிட்டு நடந்தே தான் வந்தான். மேலே முருகன் கோயில் வரைக்கும் நடந்தே தான் வந்தான். பழனியில் இருக்க படிக்கட்டு மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாலாம் இல்லை, ஒரு ஸ்டெப்பை இப்போ கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஏறுற மாதிரி தான். சின்ன மலை தான், அதனால் வந்து சீக்கிரமாகவே ஏறிட்டோம். பையனும் வந்து யாரையும் தூக்க சொல்ல அவனே வந்து நடந்து வந்துட்டான். இந்த கோயிலுக்கு ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்கேன். நான் காலேஜ் படிக்கும்போது என் ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டு வந்திருக்கா. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மலை இருக்குனால தெரியாது, சும்மா கோயிலுக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்டதுனால போயிருந்தேன். நல்லா இருந்துச்சு. அங்கே கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆனதும் அதோட பாசிட்டிவ் வைப்ஸு எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த மலைக்கு வந்து போகணும்னு எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட கேட்டிருந்தேன். ஏன்னா வந்து இந்த ஊருக்கு வந்தது கொஞ்சம் பக்கத்தில் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு கோயிலுக்கு போகிறது. கரெக்டாக வந்து birthday அன்னைக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கிளம்பி வந்துட்டோம். மேலே கோயில் மேலே படிக்கட்டெல்லாம் ஏறினதுக்கப்புறம் மேலே வியூஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பக்கத்தில் தான் வந்து சென்னிமலை இருக்குது. இங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல். சரி சென்னிமலைக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான்லாம் வச்சுருந்தோம்.
கொஞ்ச நேரம் கீழே ஸ்டெப்லேயே வந்து அவனை உட்கார வச்சு பால் கொடுத்தா குடிக்கவே இல்லை. காலையிலேருந்து பாலுங்கிறது வந்து சுத்தமாக குடிக்கவே இல்லை. கொஞ்சம் ரெண்டு வாய் மட்டும் ரவை ஊட்டியிருந்தேன், சாப்பிட்டான். இங்கே வந்ததும் மேலேருந்து ஏறி வந்ததுக்கு வந்து தாகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவனை உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளேயே வந்தான். கோயிலுக்குள்ளே வந்ததும் நல்லா பாசிட்டிவ் வைப்பாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்து கோயிலை ஒரு தடவை வந்து சுற்றி வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து வள்ளி தெய்வான சன்னதி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி அங்கே போய் ஃபர்ஸ்ட்டு வந்து கும்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிருந்தோம். அங்கேயும் நான் ஸ்டெப் ஏறி தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் ஏறியே தான் வந்தான். இந்த கோயிலில் வந்து ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாமே எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. சன்னதியில் மட்டும் வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர்த்து மற்றபடி நீங்கள்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு தான் கூட்டம் இருந்துச்சு. சாமியெல்லாம் நல்லா திருப்தியாக கும்பிட்டு வெளியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கீழே இறங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு பன்னெண்டு மணி பக்கம் வந்து கீழே இறங்கணும். மேலேயே கொஞ்சம் சமமான பிளேஸ் இருக்குது. அங்கே வந்து புறாக்கு வந்து அரிசி இதெல்லாமே போட்டிருந்தாங்க. என் பையன் புறாவை பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுருந்தான். ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, எதுக்குன்னே தெரில. அதுக்கப்புறம் கீழே இறங்கினதுக்கப்புறம் தான் சொன்னாங்க அங்கே வந்து அன்னதானம் போடுறாங்க டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா கவர்மெண்ட் கோயிலுமே வந்து பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் போடுறாங்களாமா. சரி நம்ம வந்து போகிற வழியில் வந்து பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அடுத்த கோயிலுக்கு வந்து எங்களுக்கு போகிறதுக்கு ஐடியாவே இல்லை. என் தம்பி தான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தான். சுக்ரீவன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணிக்கு வந்து நடையை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கரெக்டாக வந்து பன்னெண்டரைக்கு வந்து போயிருந்தோம். ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு பக்கத்துலேயே ஒரு பார்க் மாதிரி இருக்குது. அங்கே வந்து குட்டீஸ் எல்லாம் விளையாடலாம், அடல்ட்டும் வந்து விளையாடலாம். பார்த்திங்கன்னா இந்த குட்டீஸ் எல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு க ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறப்ப வீட்டில் இருக்கிறதுக்கு போர் அடிக்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு பக்கத்துலேயே வந்து இந்த பார்க் இருக்குது. ஈவினிங் வரைக்கும் விளையாண்டுட்டு போகலாம். இந்த பார்க் வந்து க்ளோசிங்கெல்லாம் இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து திறந்துருக்குமாமா. ஆனால் வந்து நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம் பார்க்கில்.
இந்த மாதிரி வெளியே வந்துட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட தான் கொடுத்துருவேன். அப்புறம் நான் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பேன். அவர் தான் ஃபுல்லாக வச்சிட்ருப்பார். ஏதோ அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லை ஏதாவதுன்னா வந்து அப்பப்போ வந்து போய் பார்த்துப்பேன். ஏன்னா வந்து வீட்டில் ஃபுல்லாக நாமளே தானே வச்சு பார்த்துட்ருக்கோம். வெளியே போகும்போது மட்டும் அவர் கையில் கொடுத்துருவேன். அவனும் வந்து நல்லா செட் ஆகிப்பான் அவர்கிட்ட. கடைசியாக அவனை மட்டும் அந்த சர்க்கிளில் வந்து விட்டுருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேணாம் வேணாம் பயந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தடவை விடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணதுனால ஒரே தடவை அவனை சர்க்கிளில் விட்டோம். பாருங்கள், பக்கத்துலேயே தான் கோயில், சிவன் கோயில், பழைய காலத்து கோயில் போல் நல்ல பாசிட்டிவ் வைப்ஸாக இருந்துச்சு. ஒரு மூணு மணிக்கு அங்கேருந்து ரிட்டர்ன் ஆகிட்டோம். யா ஏன்னா யாருமே சாப்பிடல இல்லையா, அதனால் வரும்போதே வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு எல்லாருமே தூங்கி எழுந்திரிச்சு ஒரு ஆறு மணிக்கு தான் வந்து கேக் கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த கேக் காலையில் பத்து மணிக்கு தம்பி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தான். trippur இல் வந்து ஒரு ஓன் பேக்கரி ஷாப் வந்து எல்லா பசங்களாக சேர்ந்து வச்சுருக்காங்க, தம்பிக்கு தெரிஞ்சவங்க. ஸோ அதனால் அங்கேயே வந்து ஆர்டர் பண்ணி ஒரு டூ கேஜின்னு நினைக்கிறேன் கேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தான். அப்பாவோ அம்மாவோ ஆறு மணிக்கு மேலே வந் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. அப்பா வந்து சர்ப்ரைஸாக வரேன்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுனதுனால தெரிஞ்சிருச்சு. அம்மா வராங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அம்மாவும் வந்து வந்திருந்தாங்க. trippur மார்க்கெட்டில் வந்து முல்லைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அரை கிலோ நாற்பது ரூபா சம்திங்ட்டு. வந்ததும் வந்து அவங்க வேலையை வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் அண்ணியும் வந்து நல்லா பூ கட்டுவாங்க. ரெண்டு பேருமே வந்து பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த கேக்கை வந்து கட் பண்ணிடுவோம், ஈவினிங் கட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா தான் வந்து நைட்டு டின்னர் வந்து சாப்பிட முடியும். நைட்டு வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா டின்னர் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு க அப்போ ஒரு ஆறு மணிக்கே வந்து கட் பண்ணிவிட்டு எல்லாருமே சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து புரோட்டா பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டின்னருக்கு வந்து புரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் தான் பண்ணியிருந்தேன். புரோட்டாக்கு மாவு வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பிசைஞ்சு வச்சுட்டாங்க. நான் வந்து அதை உருட்டுறது, அப்புறம் பீடா போடுறது, அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சிக்கன் குருமா வந்து வெஜிடபிள் குருமா எப்படி பண்ணுவேனோ அதே மெத்தடில் தான் பண்ணியிருந்தேன். அதில் வெஜிடபிள் போட்டிருப்பேன், இதில் வந்து அதுக்கு பதிலாக சிக்கன் போட்டிருக்கேன். அப்புறம் சிக்கன் மசாலாவும் போட்டிருக்கேன். ஒரு பத்து பேருக்கு செய்யணும் அப்படிங்கனால இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். நல்லா கொதித்து வந்து கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா சிக்கன் குருமா ரெடி. அதுக்குள்ளே வந்து புரோட்டா போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து புரோட்டா போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து போட்டு போட்டு கொடுத்தாங்க. ஒரு தோசைக்கல் தான் வீட்டில் இருந்துச்சு. அதனால் வந்து போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாக இருந்துச்சு. எல்லாம் செஞ்சு ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்ணும் அப்படின்னா மணி பத்து மணிக்கு மேலே ஆயிரும். அதனால் வந்து ஒவ்வொரு ஆளாக வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து தம்பியோட ஃப்ரெண்டு தான் சாப்பிட்டான். சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தான். குருமா தான் வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தான்.
சாமி சாமி ಈ ರಿಮೋಟ್ ಎರಡಂಗೆ ಸಿಗ್ಲೇಟೆ.
அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தவங்களாக உட்காந்து சாப்பிட்டாங்க. நான் கடைசியில் வந்து புரோட்டாலாம் போட்டதுக்கப்புறம் அம்மா கூட வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டேன். இப்படி தாங்க என்னோடய பிறந்த நாள் வந்து நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணேன். அவ்வளோதான், இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.